இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
26/11/2025 தமிழ் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 10ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்னைக்கு உங்களுடைய நான்காம் வீட்டதிபதி நான்காம் இடத்துல இருக்கிற குருவின் பார்வையில் இருக்காரு. கஜகேசரி யோகம் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயார் மூலமாக ஒரு நற்செய்தி உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தாய் வழி உறவுகளும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதே சமயம் உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய சந்தோஷகரமான நாள். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். இடமாற்றத்தின் மூலமாக புதிய வேலை வாய்ப்பில் சேருவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல இனம் புரியாத சந்தோஷம் ஏற்படும். அதாவது உங்க மனசுல ஒரு உத்வேகத்தை, அதாவது ஒரு புதிய சார்ஜ் ஏறின மாதிரி இருப்பீங்க. இது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கு. நண்பர்கள் மத்தியில உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய எதிரிகள் அடங்கி இருப்பார்கள், அதனால பெருசா பாதிப்பு இல்லை. உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இடமாற்றத்திற்கான முயற்சிகளில் புதிய முயற்சிகளால் உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது மேஷராசிக்கே இருக்கும். ஆனால் இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு வேலை மாற்றம் ஏற்பட்டு அதன் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அதே சமயம் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வாங்கி சந்தோஷம் அடைவீர்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுடைய மேல் படிப்புக்கான முயற்சியில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. அதாவது குழந்தைகளுடைய படிப்புக்காக நீங்க வீடு மாறுவீங்க. நீங்க இடத்த மாற்றிட்டு வேலை மாற்றம் ஏற்படுத்தி புதிய இடத்துக்கு போவதற்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அலுவலக ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள், ப்ரொஃபஷனல் எனிமிட்டியில தொடரப்பட்ட வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ரிஷப ராசி. பாக்கியஸ்தானத்துல சந்திரன் குருவின் பார்வையில, அதனால கஜகேசரி யோகம் உங்களுக்கு இளைய சகோதரர்கள் மூலமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில ஒரு பெரிய நல்ல மாற்றம் ஏற்படும். தந்தையுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபாரிகளுக்கு, அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் இன்னைக்கு பெரிய மனிதர்களால் பாராட்டும், உங்களுடைய மேல் அதிகாரிகளால் பாராட்டும் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகி தந்தையுடன் பேச்சுவார்த்தையில முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளா உங்க தந்தையுடைய தேவையை பூர்த்தி செய்யாம இருந்திருப்பீங்க. இன்னைக்கு உங்களுடைய தந்தையின் தேவையை பூர்த்தி செய்வதன் மூலமாக குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதரர்களால் ஏற்பட்ட குடும்ப குழப்பங்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனமும் உடலும் புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தின் மூலமாக லாபம் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி சந்தோஷ அனுபவங்களை பெறுவீர்கள். தந்தை மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வரும். தந்தையின் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படும். தந்தையை பற்றிய கவலைகளிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்ல புதிய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய அதிகப்படியான மிரட்டல்கள் உருட்டல்கள்லாம் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. கூட ஒர்க் பண்றவங்க உங்களை ரொம்ப மதிப்பாக நடத்தி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பாங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு எதிரியாக செயல்பட்டவர்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அலுவலக ரீதியாக உங்களுடைய சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு லாபத்தை ஏற்படுத்தும். உங்க வாழ்க்கை துணை மூலமாக சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி. ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன், 2ஆம் வீட்டு அதிபதி அஷ்டமஸ்தானத்துல குருவின் பார்வையில இருக்கிறது உங்களுக்கு திடீர் தனயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. உங்கள் வார்த்தைகளால் அடுத்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். உங்கள் வார்த்தைகளால் உங்க குடும்ப தேவைகளையும் பூர்த்தி செய்வீர்கள். இதனால குடும்பத்துல சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிரிகள் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதுவும் நீங்க எங்கேயாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அவங்க கிட்ட வார்த்தையை விட்டுட்டு மாட்டிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அரசாங்க ரீதியாகவும் சில தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா தந்தையுடன் தேவையில்லாத மன வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்தால் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில இருக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. இன்னைக்கு யாருக்கிட்டையும் அதிகமான வார்த்தைகளை பேசி உங்களுடைய பாயிலிங் பாயிண்ட்டை வெளிப்படுத்திடாதீங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். குடும்பத்துல உறவுகளின் சந்திப்பு நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதே சமயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்க வேலை சம்பந்தமா உங்களுடைய எதிரிகளின் பலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. கடன் கொடுத்தவர்கள் மீண்டும் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து உங்களை சங்கடப்படுத்துவாங்க. நீங்க யாருக்கிட்டையாவது பணம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, அதாவது எங்கேயாவது அட்வான்ஸ் கொடுத்து அதை கேன்சல் பண்ணி திருப்பி வாங்குறது, இல்லை ஏதாவது வந்து பணத்தை கொடுத்துட்டு அவங்ககிட்டேருந்து திருப்பி கலெக்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறது, இதுலெல்லாம் ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு மனசலனம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தாரின் தேவைகளை பூர்த்தி செய்து அதன் மூலமாக கடன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் வார்த்தைகளின் மூலமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் எந்த ஒரு விஷயத்திலும் நேர்மையை கடைபிடிப்பது நல்லது. அனாவசிய பொய்யுரைகளை தவிர்ப்பது நல்லது. கடக ராசி. ராசிநாதன் சப்தமஸ்தானத்துல குருவின் பார்வையில, உங்க ராசியில இருக்கிற உச்ச குருவின் பார்வையில சந்திரன் இருப்பது சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுத்தும். திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்துல நீங்க எதிர்பாராத நற்செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் பெண்கள் சார்ந்த பொருட்களை வியாபாரம் செய்பவர்களுக்கும் தங்க நகை வியாபாரிகளுக்கும் இன்று பெரிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா புதிய நபர்களின் அறிமுகம் அல்லது பெரிய அரசு பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் தலைவர்களின் அறிமுகம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். செல்வாக்கு மிக்க நபர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அடுத்தவங்களுக்கு உதவி செய்து நற்பெயரை ஏற்படுத்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். யார் எதை கேட்டாலும் நீங்க நல்ல அட்வைஸ் கொடுப்பீங்க. இதனால உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய குடும்பத்துல வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவுல மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்னைக்கு மனஸ்தாபம் விலகி அந்யோன்யம் பாராட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வழக்கு ஏதாவது நடந்துட்டு இருக்கு, கோர்ட்ல வந்து டைவர்ஸ் கேஸோ இல்லை கோர்ட்ல வந்து மத்தியஸ்தம் பண்ற கேஸோ நடந்துட்டு இருக்குன்னா அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை தரக்கூடிய வகையில உங்க வாழ்க்கை துணையே உங்களுக்கு சாதகமா பேசுறதுக்கு பல்ட்டி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நிலம் சார்ந்த வழக்குகளில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். வீடு, மனை, வண்டி, வாகனம், உங்களுடைய நகைகள் சார்ந்த விஷயம், ஏதாவது பொருள் களவு போயிருந்தது அது சம்பந்தமான வழக்குகள், இப்படி எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில உங்களுக்கு உங்களுடைய எதிரிகளே உங்களுக்கு சாதகமா மாறி பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப விஷயத்துல இது நாள் வரை எதிர்பாராத ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு தன பிராப்தி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்னைக்கு ஏதாவது ஒரு ஷஃப்லிங் வேலை பண்ணி உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சியில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். இது குடும்ப கடனை அடைப்பதற்கான முயற்சியில வெற்றி அடைவீர்கள். அதே சமயம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இரண்டாம் வீட்டு அதிபதி வக்கரமா இருக்கிறதுனால நீங்க பேசினீங்கன்னா உங்க கௌரவம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் இருக்கு. வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். குழந்தைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. அதனால உடன்பிறப்புகள் விஷயத்திலோ குழந்தைகள் விஷயத்திலோ அவங்க வழியில போய் தான் நீங்க பேசணுமே தவிர அவங்களுக்கு எதிராக பேசினீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத ஏமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே ஏதாவது இருந்தால் கூட, சங்கடம் இருந்தால் கூட, குறிப்பாக வயிறு சம்பந்தமான அஜீரணம் சம்பந்தமான சங்கடங்கள் இருந்தால் கூட அது செலவுகளால், மருத்துவ செலவுகளால் சரியாகுமே தவிர பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் சூழ்நிலை ஏற்படும். குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. உங்களுடைய வீடு, மனை, ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்பட்டு சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டில் ஏதாவது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். குறிப்பா நகை சார்ந்த வருமானம் அல்லது ஏதாவது ஒரு பொருள் சார்ந்த வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொருளை ஒன்று அடமானம் வச்சாவது நீங்கள் அந்த பணத்தை மீட்டெடுப்பீங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். வருமானம் வரக்கூடிய வழிதான் கேள்விக்குறியா இருக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ஆசைப்பட்ட இடத்துக்கு, கேட்ட இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். சொந்த வீடு வாங்குறதுக்கும் முயற்சி எடுத்தா வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக நீண்ட நாளாக இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சிலருக்கு வேலை மாற்றத்தின் காரணமாக புதிய வேலையில் சேருவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டு அதன் காரணமாக வேலை மாற்றத்தின் காரணமாக இடமாற்றம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். தாயாரின் தாயார், அதாவது தாய் வழி பாட்டி மூலமாக ஆரோக்கிய செலவு ஏற்பட்டாலும் அது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் இன்னைக்கு அவங்களுக்காக நீங்கள் உங்களுடைய காரியத்தெல்லாம் விட்டுட்டு, உங்களுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. அதனால கொஞ்சம் பதட்டம் அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சக பணியாளர்கள் விஷயத்துல இன்று உங்களுடைய கோபமான வார்த்தைகள் அவர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். கன்னி ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல குருவின் பார்வையில சந்திரன். படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபாரிகளுக்கு வருமான லாபம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கும் அரசாங்க ரீதியான தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் இன்று ஆதாயம் ஏற்படும். வழக்கறிஞர்களுக்கெல்லாம் வழக்காடு மன்றத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுப்பீர்கள். இதன் மூலமாக உங்க கூட இருக்கிறவங்களாம் உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அலுவலக ரீதியாக சக பணியாளர்களின் திடீர் மாற்றங்கள் சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் பெருசா உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் வரக்கூடிய இன்னும் 2 நாள்ல சனி 7ஆம் இடத்து சனி வக்கர நிவர்த்தி அடையிறதுனால யாரையும் நம்பி அவசரப்பட்டு உங்களுடைய ரகசியத்தை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது.
உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லாட்டினா உங்களுடன் மனஸ்தாபத்தை ஏற்படுத்திப்பாங்க. உங்க கூட மனஸ்தாபம் எதுவும் இல்லைன்னா உங்க தாயாருடைய ஆரோக்கியத்துல சற்று தடுமாற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து குடும்பத்துல ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய வேலை சார்ந்த முயற்சிகள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். யாரையும் நம்பாதீங்க. ஏன்னா நம்பினீங்கன்னா உங்களுக்கு சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று செலவுகள் ஏற்படுகின்ற நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில உடன்பிறப்புகள் செயல்படுவார்கள். அக்காவோ அண்ணனோ தம்பியோ தங்கையோ உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வாங்க. குறிப்பா உங்களுடைய தம்பி தங்கைகளின் வளர்ச்சியால் பூரிப்பு அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அது உங்களுடைய கௌரவத்தை உயர்த்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் அரசாங்க அனுகூலத்தை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அதே சமயம் உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இந்த ராசியில பிறந்த இந்த நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். இதனால குடும்பத்திற்கு இவங்க பேர்ல இருந்த கவலைகள் விலகி சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். துலாம் ராசி நான்காம் இடத்துல சந்திரன் குருவின் பார்வையில அலுவலக ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்க ஆபீஸுக்கு போகும்போது அந்த இடத்துல ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அந்த மாற்றம் உங்களுக்கு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் இடமாற்றத்தையும் ஏற்படுத்திக்கிறதுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால என்ன செலவுகளாக இருந்தாலும் முன் அனுமதியின்றி செலவு செய்வதை தவிர்ப்பது நல்லது. ஆஃபீஸில் எனக்கு எல்லா பொறுப்பும் கொடுத்துருக்காங்க, நான் தான் டிசைடிங் அத்தாரிட்டின்னு செலவு பண்ணினீங்கன்னா இந்த செலவே உங்களுடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இனிமையான வார்த்தைகளை பேசினாலும் கடுமையான வார்த்தைகளை கொண்டு உங்களுடைய எதிரிகளுக்கு செம்ம சொப்பனமாக விளங்குவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உடன்பிறப்புகள் விஷயத்திலேயோ இல்லை உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலோ நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் இனிமையாக இருக்கக்கூடிய வகையில் இருக்காது. அதனால கொஞ்சம் கடுமையாக இருக்கும். இந்த கடுமையான வார்த்தைகள் மூலமாக உங்களுக்கும் உங்கள் உடன்பிறப்புகளுக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் மன வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை சமாதானப்படுத்துறதுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் நேர விரயத்தை ஏற்படுத்தும், அலைச்சலை ஏற்படுத்தும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு நீங்கள் ஆஃபீஸில் நீங்கள் சொல்கிறது தான் சட்டம். உங்களுக்கு யாரும் எதிரியாக இருக்க மாட்டாங்க. எதிரி கூட உங்களிடம் உங்களை பார்த்தவொடனே அப்படியே பொட்டி பொம்மா அடங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். இன்று உங்களுக்கு வாக்கு பலிதம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. சிலருக்கு வேலை சம்பந்தமாக உங்களுடைய தனிப்பட்ட தேவைகள் பூர்த்தி செய்வதன் மூலமாக சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். குறிப்பாக தந்தையுடன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அப்பா கூட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அப்பாவோட பிஸ்னஸை எடுத்து நடத்துகிறவங்கெல்லாம், அப்பாவோட ஆலோசனை கேட்டு செயல்படுறவங்க இன்னைக்கு நல்ல வளர்ச்சியை காண்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். விருச்சிக ராசி என்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். உங்க வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வேலை மாற்றத்திற்கான முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய வேலையில இதுவரை இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகி சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ஆனால் குழந்தைகளுடைய பிடிவாத குணத்தை இன்று முதல் நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால் அவங்க கிட்ட பேசும்பொழுது மரியாதையாக பேசுறதை விட்டுட்டு அடக்கி ஆண்டு பேசுவதற்கு முயற்சி எடுங்க. அதாவது நீங்கள் அதிகாரமாக பேசணும். உங்கள் பையன் உங்கள் பொண்ணு அப்படிங்கிற அந்த உரிமை எடுத்து பேசணும். அப்படி பேசுனீங்கன்னா உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வரும். கடந்த காலத்துல உங்களுடைய வாழ்க்கை துணை ஏற்படுத்தின செலவுகள்லாம் இப்பொழுது வருமானமா திரும்ப வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இது குடும்ப சந்தோஷத்தை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல இருந்த பண பற்றாக்குறை விலகி நன்மைகள் அதிகரிக்கும். பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பாராத ஒரு மாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் பண வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரிகளுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். இரும்பு சம்பந்தமான மரம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று அபரிமிதமான லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் செலவுகள் ஏற்படும். உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்துல நீங்க வாங்கின கடனை அடைக்கிறதுக்கான முயற்சியில இன்னைக்கு செலவுகள் ஏற்படும். உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சில பேர் முயற்சி பண்ணுவாங்க. அதனால அவங்க கிட்ட எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. என்று உங்களுடைய அதிர்ஷ்ட சம்பந்தமான விஷயங்கள்ல ஏமாற்றத்தை சந்தித்து அதனால மன உளைச்சல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். தனுசு ராசி. இன்னைக்கு நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு தன யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. ஆனால் அந்த தன்னம்பிக்கை தலகணமாக மாறாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமான ஒன்று. எதிரிகள் கூட உங்கள் வார்த்தைக்கு, அதாவது மகுடிக்கு மயங்கின பாம்பு மாதிரி அடங்கி போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் ஒரு ஸ்திர முடிவு எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். இன்னைக்கு நீங்க முதலீடு பண்ணலாமே தவிர உங்க நிலத்தையோ வீட்டையோ விற்கிறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் வருமே தவிர அது லாபத்தை ஏற்படுத்தாது.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அல்லது உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளின் குடும்பத்தாரின் தேவைகளுக்காகவும் செலவுகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் அதிகாரமாக சொல்லி அந்த வேலையை முடிப்பீங்க. இதனால் உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள்ல செலவுகள் ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய ரகசிய செலவுகள் ஏற்படும். அதாவது உங்களுக்கு இந்த சிற்றின்பத்தில் சம்பந்தமான விஷயங்கள்ல டைம் பாஸ்க்காக சில செலவுகள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயம் அந்த இடத்துல உங்களுக்கு உங்களுடைய அரசாங்க ரீதியாகவோ அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகள் ரீதியாகவோ சில தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தந்தை வழியில உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய முதலீடு செய்யறதுக்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இது குடும்ப சந்தோஷத்தை அதிகப்படுத்தும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை நடத்தி முடிப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். நில முதலீடு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மகர ராசி. ராசியில வளர்பிறை சந்திரன் 7ஆம் இடத்துல உச்ச குரு வக்கரகதியில இருக்காரு. உங்களுக்கு பாதகாதிபதி வக்கரமா இருக்கிறது விசேஷ பலனை தருகின்றது. இதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். இத்தனை நாளா இருந்த நன்மையை காட்டிலும் இந்த நன்மை மேலும் மேலும் வளர்ச்சியை தரக்கூடிய வகையில இருக்கு. நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய வியாபாரம், தொழில், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க புதிய முடிவு எடுப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அந்த புதிய முடிவு உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு கடனை அதிகப்படுத்துமே அன்றி அதனால உங்களுக்கு பெருசா இப்போதைக்கு லாபம் இல்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் எடுத்த முடிவு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். நீங்க ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்துல. இது குடும்பத்துல ஒரு நிம்மதியை கொடுக்கும். அதே சமயம் உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இருந்து வந்த மனபேதத்தை போக்கக்கூடிய வகையில உதவிகரமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களின் ஆலோசனை சந்தோஷத்தை கொடுக்கும். வெளிநாட்டு தொடர்பான முதலீடுகளோ அல்லது வெளிநாட்டு தொடர்பான வழக்குகளிலோ வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டு திருமணம் நிச்சயிப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் குழந்தைகள் விஷயத்துல நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரும். குழந்தைகளை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்திருந்தீங்கன்னா அந்த முயற்சியில் உங்களுடைய குழந்தைகளுக்கு எந்த விதமான சேதமும் இல்லாமல், சேதாரமும் இல்லாமல், சிக்கலில் இல்லாமல் வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள் இல்லை போலீஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பெரிய மனிதர்களால் பாராட்டப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்களுடைய கௌரவம் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கௌரவ உயர்வுக்கு கூட இருக்கிறவங்க, உங்க வாழ்க்கை துணை, உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். தெளிவான சிந்தனை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கும்பராசி. விரயஸ்தானத்துல குரு பார்வையில் இருக்கிற சந்திரனால குடும்ப தேவைகளுக்காக கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். இந்த குடும்ப தேவைங்கிறது குடும்பத்துல ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஒன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படும், இல்லை உங்க குழந்தைகளுடைய மேல் படிப்புக்குண்டான செலவுகளாக இருக்கும், அல்லது உங்களுடைய வியாபார விஷயமான முயற்சிகளுக்காக இருக்கும், அல்லது உங்களுடைய தந்தையின் தேவைக்காக இருக்கும். தந்தையுடைய கடனை நீங்க அடைக்கிறதுக்கு முயற்சி எடுத்து அதில் வெற்றி காண்பீர்கள். அதாவது உங்க கடனை வாங்கி அடுத்தவங்களுக்கு கடனை செட்டில் பண்ணுவீங்க. இது உங்களுக்கு பேர்டனாக இருந்தாலும் அதனால உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. ஆனால் குடும்ப விஷயத்துல குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய அதிருப்தி உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மாற்றங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வெளியூர் பிரயாணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. அதே சமயம் சுய தொழில் செய்பவர்களுக்கு முதலீடு செய்வதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். முதலீடு செய்வதற்கான வாய்ப்பும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த கவலை நியாயமான கவலையா இருக்கும். உங்க குடும்பத்தில் உங்களுடைய குழந்தைகளின் தேவைகளுக்கான கவலையாக இருக்கும். உங்களுடைய வியாபாரத்தில் முதலீடு செய்வதற்கான கவலையா இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான முயற்சியில வெற்றி அடைவீங்க. அதனால கையிருப்புகள் கரையிறது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கியாவது அந்த கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. உடன்பிறப்புகள், குறிப்பாக இளைய சகோதரர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்பட்டு உங்களுடைய கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான முயற்சியில உடன் பயணிப்பார். மீன ராசி. லாபஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன், ராசிக்கும் குரு பார்வை இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படும். உங்களுடைய வியாபாரத்துல உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்கள், அறிவு சம்பந்தமான வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம் இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படும். குழந்தைகள் விஷயத்துல இது நாள் வரைக்கும் எதை நினைச்சு கவலைப்பட்டீங்களோ அதுலேருந்து குழந்தைகளுடைய விமோசனம் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டு அதனால குழந்தைகளால் உங்க குடும்ப கௌரவம் காப்பாற்றப்படுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார வளர்ச்சி ஏற்படும். உங்களுக்கு முதலீடுகளின் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். தந்தை வழியில இருந்து வந்த ஆரோக்கிய செலவுகளோ அல்லது மற்ற செலவுகளோ இன்று உங்களுக்கு ஒரு மனசுல தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். அவருடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூட இருக்கிறவங்க விஷயத்துல நீங்க எடுத்த முடிவு தப்பான முடிவுன்னு தெரிஞ்சு அதை சரி பண்றதுக்கு முயற்சி எடுக்கிறீங்க. இது உங்களுக்கு மரியாதையை உயர்த்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். கணவன் மனைவி உறவுல இருந்த மனஸ்தாபம் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த கால நட்புகளின் தொடர்பை தவிர்ப்பது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். நீங்களா பேசி குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு அடுத்தவங்க குழப்பம் பண்ணாங்கன்ட்டு புலம்புவீங்க. இதனால வேண்டாத வார்த்தைகள் சங்கடத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய வார்த்தைகளால் எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் அலுவலக ரீதியாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எதிரிகள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.